வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் சாலையோர வியாபாரிகளை தன்னிறைவு அடையச் செய்வதில் மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டின் கடல்சார் துறை பெருமளவு வளர்ச்சி பெற்றுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனாவால் கூறியுள்ளார். நாட்டில் ஐந்து முதல் பதினைந்து வயதுக்குட்பட்ட பள்ளி மாணவர்களின் ஆதார் பதிவை உறுதி செய்யுமாறு இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளை கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழகத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அபினவ் சௌத்ரி, உமேஷ் சௌத்ரி, முகேஷ் நீலவள்ளி குழு தங்கப்பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் சாலையோர வியாபாரிகளை தன்னிறைவு அடையச் செய்வதில் மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பிரதமரின் சாலையோர வியாபாரிகள் நிதியுதவி திட்டம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கை தரத்தில் சிறந்த மாற்றம் ஏற்பட உதவிடும் என்று குறிப்பிட்டுள்ளார். கர்நாடகா, தெலங்கானா, பீகார், அஸ்ஸாம், குஜராத் ஆகிய மாநிலங்கள் பயன்பெறும் வகையில் ரயில்வே திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதன் மூலம் நாட்டின் போக்குவரத்து மற்றும் புதிய உட்கட்டமைப்பில் மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கையை இது மீண்டும் பிரதிபலிப்பதாக பிரதமர் கூறியுள்ளார். நாட்டின் கடல்சார் துறை பெருமளவு வளர்ச்சி பெற்றுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய கடல்சார் வார விழாவில் உரையாற்றிய அவர், நாட்டில் பதினோராயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு கடற்கரை பகுதி அமைந்துள்ளதாகவும், பனிரண்டு துறைமுகங்கள் மற்றும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட சிறிய துறைமுகங்கள் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். நாட்டின் வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் உலகளாவிய வளர்ச்சி மற்றும் விநியோகத்திற்காக அரசு கடல்சார் துறையின் திறனை அதிகரித்து வருவதாக திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஐந்து முதல் பதினைந்து வயதுக்குட்பட்ட பள்ளி மாணவர்களின் ஆதார் பதிவை உறுதி செய்யுமாறு இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளை கேட்டுக் கொண்டுள்ளது. இதுகுறித்து இந்திய தனித்துவ அடையாள ஆணைய தலைமைச் செயல் அதிகாரி திரு புவனேஸ்வர் குமார் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைமைச் செயலர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் கூறியுள்ளது. பள்ளி மாணவர்களுக்கான ஆதார் பதிப்பு முகாமுக்கு உரிய முன்முயற்சிகளையும் ஆதரவையும் வழங்குமாறு அதில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சுமார் பதினேழு கோடி மாணவர்களின் ஆதார் பதிவை உறுதி செய்வதற்காக மத்திய கல்வி அமைச்சகம் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் கீழ் தொழில் முனைவோருக்கு வங்கிகளில் கடனுதவி வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் கடன் பெற்று சிறப்பாக தொழில் செய்து வருவதாக தேனியைச் சேர்ந்த பயனாளி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பேர் ரேணுகா. சின்னமனூரில் வந்து பவுச் பேக்கிங்கில் வியாபாரம் பண்ணிட்டு லோன் வாங்கி பெருசாக பண்ணலாம் அப்படின்னு போகிறப்ப எங்களுக்கு கனரா பேங்க்கில் பிஎம்இஜிபி ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கீமில் லோன் வாங்கி கொடுத்தாங்க. ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிஷினில் ஸ்டார்ட் பண்ணோம். அதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அதே ஸ்கீமில் ரெண்டாவது லோன் ஒன்று போட்டு கொடுத்தாங்க, அதே பிஎம்இஜிபியில். அது இன்னுமே சரி பவுச் பேக்கிங்கில் பண்ணுறோம், அதையே பாட்டிலில் பண்ணலாம், அதவே இன்னர்வேட்டிவாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நாங்கள் வெத்தலையில் சோடா தயார் பண்ணி இப்போ மார்க்கெட்டிங் பண்ணோம். சாம்பிள் கொடுத்து பார்க்குறப்ப நல்லா மூவிங்காக இருந்துச்சு. பெருசாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் பேங்க்கை நாங்கள் மூவ் பண்ணுறப்போ அவங்க பிஎம் எஃப்எம்இ ஸ்கீமில் எங்களுக்கு பதினாலு லட்ச ரூபாய் லோன் போட்டு கொடுத்தாங்க. ஃபுல்லாக மிஷினரியாக போட்டு இப்போ அந்த ஸ்கீம் மூலமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஃபேக்ட்ரியே ரன் பண்ணிகிட்ருக்கோம். எங்களை மாதிரி சிறு குறு நிறுவனங்களுக்கு பிஎம்இஜிபி, பிஎம் எஃப்எம்இ ஸ்கீமில் கடன் வழங்கி தொழில் முனைவோர்களை அதிகமாக உருவாக்கிட்டு இருக்கிற பிரதமர் மோடி அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி நாகையில் அத்தி மரத்தினால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை ஊர்வலம் நேற்றிரவு நடைபெற்றது. நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கொண்டு செல்லப்பட்ட விநாயகர் சிலை இன்று அதிகாலை நாகூர் வெட்டாற்றில் கரைக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விநாயகர் சதுர்த்தியினை முன்னிட்டு நாகப்பட்டினத்தில் முப்பத்தாறாவது ஆண்டாக பதினாறு டன் எடையில் அத்தி மரத்திலான முப்பத்தி ரெண்டு அடி பிரம்மாண்ட அத்தி விநாயகரின் ஊர்வலம் இரவு நடைபெற்றது. பிரசித்தி பெற்ற நாகை நீலாயதாட்சியம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்ட இந்த ஊர்வலத்தில் பத்துக்கும் மேற்பட்ட வண்ணமயமான மின் அலங்கார விநாயகர் சிலைகள் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தன. தப்பாட்டம், பொய்க்கால் குதிரை மற்றும் கேரள கதகளி கலைஞர்களின் ஆட்டத்துடன் நடைபெற்ற விநாயகர் ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஆடி பாடி விநாயகர் சதுர்த்தியினை கோலாகலமாக கொண்டாடினார்கள். நாகையிலிருந்து நாகூர் வரை பத்து கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்ட அத்தி விநாயகர் கீழ் வைக்கப்பட்டிருந்த பிரதிஷ்டை விநாயகர் சிலையினை நாகூர் வெட்டாற்றில் பக்தர்கள் அதிகாலை கரைத்தனர். விநாயகர் ஊர்வலத்தினை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
தமிழகத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மற்ற பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அம்மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது.
தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், கேரளா, கர்நாடகா, கொங்கன், கோவா, மகாராஷ்டிரா, மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல், ஆந்திரா மற்றும் ஒடிஷா கடலோரப் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இன்றும் நாளையும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் கேட்டுக் கொண்டுள்ளது. இருவரிச் செய்திகள். அணு ஆயுத குறைப்பு குறித்த முத்தரப்பு பேச்சுகளில் பங்கேற்க வேண்டும் என்ற அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் அழைப்பை சீனா நிராகரித்துள்ளது. யுக்ரைனின் ஆறு பிராந்தியங்களில் உள்ள எரிசக்தி மற்றும் எரிவாயு போக்குவரத்து கட்டமைப்பில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதல் காரணமாக ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் மின் தடையால் பாதிக்கப்பட்டனர். அமெரிக்காவின் மினப்போலிஸ் என்ற இடத்தில் பள்ளியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு மாணவர்கள் கொல்லப்பட்டனர், பதினேழு பேர் காயமடைந்தனர். சூடானின் அல் தாமர் பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். நாட்டின் உயிரி பொருளாதாரம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் முன்னூறு பில்லியன் டாலரை எட்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் பீஜப்பூர் மாவட்டத்தில் முப்பது மாவோயிஸ்டுகள் காவல்துறையினரிடம் சரணடைந்தனர். ஜம்மு மற்றும் வடக்கு பஞ்சாபில் வெள்ளப்பெருக்கில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் மற்றும் நிவாரணப் பணியில் இந்திய விமானப்படை ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவின் மருந்து உற்பத்தி நிறுவனத்தில் நிகழ்ந்த விபத்தில் தொழிலாளர்கள் நான்கு பேர் உயிரிழந்தது தொடர்பாக தேசிய மனித உரிமை ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணை மேற்கொண்டுள்ளது. மும்பை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அலோக் ராதே, பாட்னா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி விபுல் மனுபாய் பஞ்சோலி ஆகியோர் உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வேலைவாய்ப்பின்றி உள்ளவர்கள் மாநில அரசின் உதவித்தொகை பெற நாளைக்குள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று பெரம்பலூர் ஆட்சியர் திரு அருண்ராஜ் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அபினவ் சௌத்ரி, உமேஷ் சௌத்ரி, முகேஷ் நீலவள்ளி குழு தங்கப்பதக்கம் வென்றது. கஜகஸ்தானின் ஷாம்கண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஜூனியர் ஆடவர் ஐம்பது மீட்டர் பிஸ்டல் குழு பிரிவில் அவர்கள் இப்பதக்கத்தை கைப்பற்றினர். ஜூனியர் டிராப் கலப்பு குழு பிரிவில் இந்தியா வெள்ளிப்பதக்கம் வென்றது. ஆடவர் இருபத்தைந்து மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டல் பிரிவில் அனீஷ் பன்வாலா வெள்ளிப்பதக்கம் வென்றார். இப்போட்டியின் ஆடவர் குழு பிரிவிலும் இந்தியாவிற்கு வெள்ளிப்பதக்கம் கிடைத்தது. ஆடவர் ஐம்பது மீட்டர் பிஸ்டல் குழு பிரிவில் இந்தியா வெள்ளிப்பதக்கம் வென்றது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை நாற்பது தங்கம், பதினெட்டு வெள்ளி, பதினேழு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா ஐந்து பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பூட்டானை வென்றது. பூட்டானின் திம்புவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியாவின் அனுஷ்கா குமாரி இரண்டு கோலும், ஸ்வேதா ராணி, ஜூலன் மற்றும் நீரா சானு ஆகியோர் தலா ஒரு கோலும் அடித்தனர். உலக பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கலியாண்டா பூனாக்கா, தாய்லாந்தின் பிரியோச்சோ இசாரா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் சாலையோர வியாபாரிகளை தன்னிறைவு அடையச் செய்வதில் மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
நாட்டின் கடல்சார் துறை பெருமளவு வளர்ச்சி பெற்றுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். நாட்டில் ஐந்து முதல் பதினைந்து வயதுக்குட்பட்ட பள்ளி மாணவர்களின் ஆதார் பதிவை உறுதி செய்யுமாறு இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளை கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழகத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அபினவ் சௌத்ரி, உமேஷ் சௌத்ரி, முகேஷ் நீலவள்ளி குழு தங்கப்பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.